நாம் செய்யும் தொழிலில், கற்கும் கல்வியில், விளையாடும் விளையாட்டில், வாழும் வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமெனில் வெற்றி மனப்பான்மை மிகவும் முக்கியம். அந்த வெற்றி மனப்பான்மையை ஒரே நாளில் நம்மால் பெற முடியாது. அதை பெறுவதற்கு தொடர்ச்சியாக பயிற்சி வேண்டும். அந்த பயிற்சியை தொடர்ச்சியாக உங்களை செய்ய வைத்து உங்களை வெற்றி பெற செய்வதுதான் வெற்றி நமதேவின் நோக்கம். இதில் இணைய ஒரு நாளைக்கு 1 ரூபாய் மட்டும் செலுத்தினால் போதும். ஒரு நாளைக்கு 1 ரூபாய் மட்டும் செலுத்தி நீங்கள் வெற்றி பெற போகிறீர்களா அல்லது வீண் செலவு என்று உங்கள் பழைய வாழ்வை வாழப் போகிறீர்களா? முடிவு உங்கள் கையில். வெற்றி நமதே, வாழ்க பணமுடன்.
இந்த மெசேஜை உங்களுக்கு யார் அனுப்பினார்களோ அவர்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஓகே என்று டைப் செய்து அனுப்புங்கள். அல்லது இந்த தகவல் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பி இருந்தால் குரூப் அட்மின்க்கு ஓகே என்று அனுப்புங்கள். அவர்கள் 90% ஆஃபரில் வெற்றி நமதேவில் இணைய உதவி செய்வார்கள்.